வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதத்திற்கு உண்டான சுபமுகூர்த்த நாட்களை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். நண்பர்களே, இந்த பகுதியில் பார்த்துட்டிங்கன்னா வளர்புரை முகூர்த்தங்கள் எத்தனை வருது, தேய்புரை முகூர்த்தங்கள் எத்தனை வருதுன்னு தனித்தனியாக சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, நவம்பர் மாதத்தில் மொத்தம் எட்டு முகூர்த்த நாட்கள் வருகின்றது. இந்த எட்டு முகூர்த்தத்தில் ஆறு முகூர்த்தங்கள் வளர்புரை முகூர்த்தங்கள், மீதமுள்ள இரண்டு முகூர்த்தங்கள் தேய்பிறை முகூர்த்தங்களாகவும் வருகின்றது. முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி ஐப்பசி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம், திதி சப்தமி, யோகம் சித்தயோகம், லக்கணம் விருச்சக லக்கணம். இது வந்து தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் பதினொன்றாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை என்று வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து வளர்புரை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் பதிமூணாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் பதினைந்தாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் பதினாறு ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் இருபதாம் தேதி கார்த்திகை நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து வளர்புரை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்திகை ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். முகூர்த்த நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து வளர்புரை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கார்த்திகை பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து தேய்பிறை முகூர்த்தம். நண்பர்களே, ஆன்லைன் மூலியமாக ஜோதிடம் பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலியமாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். சிறந்த முறையில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் கணித்து பலன் சொல்லப்படும் மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.